எண்பத்தி ஏழு சதவீதம், ரெண்டாயிரத்தி ஒன்று இருபத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தி நாலு சதவீதம், ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினேழு புள்ளி அறுபத்தி நாலு சதவீதம். மேகாலயா அதிக மக்கள் தொகை வளர்ச்சி ரெண்டாயிரத்தி பதினொன்றின் படி. நாகாலாந்து குறைந்த மக்கள் தொகை வளர்ச்சி. மக்கள் தொகையை தீர்மானிக்கும் காரணிகள். மக்கள் தொகையை தீர்மானிக்கும் அடிப்படை காரணிகளான காரணிகளாக பிறப்பு விகிதம், இறப்பு விகிதம், இடம்பெயர்ச்சி என்று வகைப்படும். வெளிநாட்டில் குடியேறுதல் வெளிக்குடிப்பெயர்ச்சி, நம் நாட்டில் குடியேறுதல் உள்குடிப்பெயர்ச்சி. பிறப்பு விகிதம். மக்கள் தொகை பெருக்கத்தில் பிறப்பு வீதம் ஒரு நேரடியான மாறுதலை உண்டு பண்ணும். பிறப்பு வீத அதிகரிப்பால் மக்கள் தொகையிலும் அதிகமான பெருக்கத்தையே காண முடியும். பிறப்பு வீதம் கீழ்காணும் காரணிகளுடன் தொடர்பு கொண்டுள்ளது. திருமண வயது, குழந்தை பிறப்பு அதிகரிப்பு, சமூக பழக்கங்கள் மற்றும் நம்பிக்கைகள், படிப்பறிவின்மை மற்றும் பிறப்பு கட்டுப்பாடு முறைகள் பற்றி அறியாமை, இளவயது திருமணம், அதிகமான குழந்தை பிறப்புகள், பழைய சமூக பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், பரவலாக நிலவும் படிப்பறிவு இல்லா நிலை அதிகரிப்பு மற்றும்.